இல்லை, மாமா என்ன பண்ணாரு, மாமிக்கு மட்டும் ஏதாச்சும் திங்கிறது வாங்கிட்டு வருவாரு. புரியுதா? அதை கொண்டு வந்து மாமிக்கு மட்டும் கொடுக்க முடியாது. சித்தப்பா என்ன பண்ணாரு, சித்திக்கு மட்டும் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைப்பாரு.
டாடி, எங்களுக்கு ஒரு டவுட்.
என்னம்மா என்ன
கூட்டு குடும்பம்னா என்ன?
கூட்டு குடும்பம்? இந்த வார்த்தையை கேள்விப்பட்டே நான் ரொம்ப காலம் ஆச்சு. சரியா? இப்போ
யா.
ஏன்னா இப்போ யாருமே கூட்டு குடும்பமா இல்லை. கூட்டு குடும்பம்னா வந்து அம்மா இருக்காங்களா, அப்பா இருக்காங்களா, ம் பிள்ளைங்க நீங்களாம் இருக்கீங்களா? இது இப்போ வந்து நம்ம வந்து தனி குடும்பம். சரியா? தனியான ஒரு அம்மா அப்பா அவங்களோட பிள்ளைங்க இவங்க மட்டும் இருப்பாங்க. இதுக்கு பேர் தனி குடும்பம். சரியா? இதே ஜாயின்ட் ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. என்ன ஜாயின்ட் ஃபேமிலி? இப்படி தான் உட்கார சொல்லுவாங்க. ஜாயின்ட் ஃபேமிலினா தனியாக தமிழில் சொல்லணும்னா கூட்டு குடும்பம் அப்படின்னு அர்த்தம். அந்த குடும்பத்தில் யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா அப்பா, அதுக்கப்புறம் அவங்களோட அம்மா அப்பா, ஆ உங்களுக்கு தாத்தா பாட்டி. சில வீட்டில் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கும் தாத்தா பாட்டி இருப்பாங்க. உங்களோட அப்பா இருக்காங்களே, இப்போ நான் இருக்கேன்ல, என்னோட தாத்தா பாட்டியும் இருப்பாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் இருப்பாங்க. இப்போ எப்படி நம்ம வீடு பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் எப்படி இருக்கும்னாக்கா ஒரே வீடு, என்ன அந்த வீட்டுக்குள்ள பல குடும்பங்கள். பல குடும்பம்னா சித்தப்பா குடும்பம், பெரியப்பா குடும்பம், அத்தை குடும்பம், ம் இப்படியெல்லாம் இருக்குமா? அப்போ என்ன ஒன்றா தாத்தா பாட்டி இருப்பாங்க, அத்தை, சித்தி, சித்தப்பா, மாமா, இவ்வளோ பேர் இருப்பாங்க. அவங்களோட பிள்ளைங்க, இப்படி ஒரே கலகலப்பாக இருக்கும். என்ன அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும்.
அவங்க சமைக்க அவங்களுக்கு அவ்வளோலாம் ஆகாதா?
எப்படின்னா ஒருத்தவங்க சோறாக்கிடுவாங்க, அத்தை சோறாக்கிடுவாங்க, சித்தி குழம்பு வச்சிருவாங்க, என்ன தொட்டுக்க ஒரு ஒருத்தவங்க பாட்டி செஞ்சிருவாங்க, உங்க அம்மா ஒரு வேலை செஞ்சிருவாங்க.
தொட்டுக்கனா?
ஆளுக்கு ஒரு வேலை செய்யும் போது வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ எப்படின்னா நம்ம வந்து ஒரு பொருள் வாங்க போகிறோம்னு வச்சுக்கேன், ஒரு டீ கடைக்கு போயிடும், ஆ சாரி டீ கடைங்க வேறு ஏதாச்சும் ஒரு சோப்பு கடைக்கு போகிறோம். ஒரே ஒரு சோப்பு வாங்குறோம். எவ்வளோ போடுவாங்க? அஞ்சு ரூபாய்க்கு எவன் சோப்பு தரான்? முப்பத்தஞ்சு ரூபா இல்லை நாற்பது ரூபா.
சோப்பா?
ம் சோப்பு சோப்பு தான் ஞாபகம். சரியா? அப்படிங்கிறப்ப அந்த சோப்பை முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குறோமா? முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குற சோப்பு ஒரு சோப்பு வாங்கினா முப்பத்தஞ்சு ரூபா. அதே ஒரு டஜன் சோப்பு வாங்குவோம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, முப்பது ரூபா போட்டு கொடுப்பாங்க. ஆமாம், மொத்தமாக நீ வாங்கும்போது டஜன் கணக்கில் வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதை விலை குறைச்சி கொடுப்பாங்க. ஒரு சோப்பு முப்பது ரூபான்னு.
முந்நூற்றி அறுபது ரூபான்னு ஒரு டஜனாக கொடுப்பாங்க. சரியா? அது போல் அப்போ அவ்வளோ பெரிய கூட்டு குடும்பமாக இருந்துச்சுல. அப்போ அதில் என்ன சிக்கணும்னாக்கா, ஒவ்வொரு வீட்டுக்கு சமைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரம் அந்த கேஸ் ஸ்டவ் எரியுதுன்னு வச்சுக்கேன், அதே அளவு கேஸ் ஸ்டவ் தான் எரிய போகுது. கேஸ் அதே அளவு தான் எரிய போகுது. ஒரு மணி நேரம் தான் ஒரு பானை எரியறதுக்கு ஆகும். அதே நீ பெரிய பானையாக வச்சுன்னு வச்சுக்கேன், ஒரு பத்து நிமிஷம் கூட போகும். ஆனால் எத்தனை பேர் சமைச்சிடலாம்?
நிறைய பேர்.
ஒரு மொத்தம் வந்து அந்த எத்தனை குடும்பம் இருக்குது? தாத்தா பாட்டி குடும்பம், சரியா?
தாத்தா குடும்பம்,
அம்மா அப்பா குடும்பம், சித்தி சித்தப்பா, மாமா மாமி, என்ன அண்ணன் அண்ணி, அக்கா அக்கா பசங்க மாமா, இவ்வளோ பேர் மொத்தம் ஏழு குடும்பம் ஒரு குடும்பத்தில் வந்துடுவாங்க.
அம்மா குடும்பம், மாமா, அவங்க பிள்ளைங்களாம்.
அவங்க பிள்ளைங்கள்லாம் அது தனி. நான் வந்து குடும்பத்தை மட்டும் சொல்கிறேன், பெரிய குடும்பத்தை மட்டும் சொல்கிறேன். என்ன அப்படிங்கிறப்ப இவ்வளோ பேர் சேர்ந்ததுனால என்ன ஆகும்னா, அந்த சமையல் எரிவாயு, அதாவது இப்போ நம்ம கேஸ் இப்போ நம்ம மண்ணெண்ணெய் ஸ்டவ் வச்சுருப்பாங்க. மண்ணெண்ணெய் ஸ்டவ்னா இப்படி காத்தடிச்சு ஸ்டவ்னு இருக்கும். நம்ம அன்றைக்கி பெட்மாஸ் லைட் வீடியோ போட்டோம்ல, அது மாதிரி.
ஆ,
சரியா? ஸ்டவ்வே இருக்கும். அந்த ஸ்டவ்வில் காத்தடிச்சு மண்ணெண்ணெய் ஊற்றி காத்தடிப்பாங்க. காத்தடிச்சு பற்ற வச்சுட்டு புஷ்ஷுன்னு இருக்கும். என்ன அந்த மாதிரி இவ்வளோ பெருசு இருக்கும்.
அது எவ்வளோ பெருசு?
ஒரு சைடு can இவ்வளோ பெருசு இருக்கும். இந்த இடத்துல அடுப்பு நம்ம கேஸ் ஸ்டவ்வில் இருக்குல்ல, அதே மாதிரி பர்னர் இருக்கும்.
அதுலேருந்து அவ்வளோ இருக்கும்.
நல்லா எரியும், சூப்பராக எரியும். சரியா? இதை விட அது ஸ்பீடாக எரியும். ம் இன்னும் இப்பயும் நிறைய டீ கடையில் வச்சுருக்காங்க ஸ்டவ். சரியா? அப்படி இருக்கப்ப என்ன ஆகுதுன்னா, இவங்க எல்லாருக்காகவும் சமையல் செய்யறது ரொம்ப சிக்கனமாக. மொத்தமாக போய் ஒரு ஐம்பது கிலோ அரிசி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்கன்னா குறைச்சி கொடுப்பாங்க. ஒரு கிலோ அரிசி கொடுக்கணும்னு சொன்னால் ரேட்டு கூட கொடுப்பாங்க. அதே மாதிரி காய்கறி கடையில் மொத்தமாக பெரிய லெவலில் ஜாமான் வாங்குறாங்க அப்படிங்கிறதுனால குறைச்சி கொடுப்பாங்க. ஆ தெரியுதா? இப்போ எல்லா விஷயமும் குறைச்சி குறைச்சி கொடுப்பாங்கிறதுனால உங்களுக்கு நிறைய சிக்கனமாகும்.
சின்னதானா?
சிக்கனம்னா காசை மிச்சப்படுத்துறது. சரி, அது பேர் தான் சிக்கனம். என்ன இப்படி சிக்கனமாகும். இதில் இன்னொரு சௌகரியம் என்னன்னாக்கா, இப்போ நானும் அம்மாவும் ஊருக்கு போகிறோம், ஒரு அவசர வேலையாக ஒரு ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கேன். இப்போ என்ன பண்ணுவோம், உங்களை எல்லாம் எங்கே கொண்டு விடுறது? ஐயோ அங்கே கொண்டு விடுவோமா, இங்கே கொண்டு விடுவோமா, பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு விடுவோமா, எப்படி சின்ன பிள்ளைய விட்டு போகிறது, அழைச்சிட்டு போகணும் அப்படிலாம் நினைப்போம்ல. அப்போ எல்லாம் அப்படிப்பட்ட பிரச்சனையே கிடையாது.
அதான் தாத்தா பாட்டி சித்தப்பா.
தாத்தா பாட்டி இருக்காங்க, சித்தப்பா சித்தி அத்தை மாமா இவ்வளோ பேர் இருக்காங்க, அண்ணன் அண்ணி இவ்வளோ பேர் இருக்காங்க. நான் பாட்டு கிளம்பி போயிட்டு இருப்பேன். அம்மா அழைச்சிட்டு வாங்கம்மா போயிடுவோம், நம்ம போயிட்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான தேவை பிரச்சனை அப்படின்னா நாங்கள் போயிடுவோம். உங்களை இங்கே உள்ளவங்க பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அவங்க போகணுன்னாக்கா எங்கள்கிட்ட விட்டுட்டு போவாங்க அவங்க பிள்ளைங்களை. அப்படிங்கிறப்ப ஒத்துமையாக இருக்கும். இன்னொன்று இதை விட முக்கியமான விஷயம், நல்ல விஷயம் என்னன்னாக்கா, அங்கே பாசமாக இருக்கிற பாட்டி இருப்பாங்க. ரொம்ப பாசமாக இருக்கு யார் இருப்பா?
பாட்டி.
பாட்டியும் தாத்தா வந்து அவங்க மேலே பாசம் அதிகமாக வச்சுருப்பாங்க.
அவங்க கதை சொல்லுவாங்க.
ம் அவங்க கதையெல்லாம் சொல்லுவாங்களா? அவங்க கதை சொல்கிறதோட என்ன கதை சொல்லுவாங்க?
அவங்க கதை சொல்றதெல்லாம் அவங்க அவங்க காலத்துல எப்படிலாம் நடந்துட்டாங்க.
புத்திமதி நிறைஞ்ச கதை சொல்லுவாங்க. ஆ எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க, யார் யாருக்கு நல்லது பண்ணணும், யார் யாருக்கு யாருக்கும் கெடுதல் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, தெளிவான விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இதை மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால தாத்தா பாட்டி அவசியம். சரியா? உங்களை தான் பிள்ளை மாதிரி சேர்த்து பார்த்துக்கிறாங்க, சித்தி சித்தப்பா பார்த்துக்குவாங்க, மாமா மாமி பார்த்துக்குவாங்க, இப்படியெல்லாம் பார்த்துக்குவாங்க, அண்ணன் அண்ணன் பார்த்துக்குவாங்க. ஆனால் இப்போ நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வீட்டில் இருக்கிறது ஒரு அம்மா அப்பா, ரெண்டு அண்ணன் தம்பி, ஒரு தங்கச்சி, இப்படி இருக்கீங்க. இதுக்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு ரூமில் படுத்துக்கிறீங்க, நீங்கள் ஒரு ரூமில் படுத்துக்கிறீங்க, ஒரு வீடை கட்டி ரூம் விட்டுருச்சு, ஆளுக்கு ஒரு சைடு போயிடுறீங்க. புரியுதா? அப்போது ஒரு வீட்டில் இத்தனை குடும்பம் இருந்துச்சு. இப்போ ஒரு குடும்பம் என்ன பண்ணுது, பத்திரத்துல இருக்கு. சரியா? அப்போ இதில் இவ்வளோ சௌகரியங்களை நம்ம இழந்துட்டு வந்துருக்கோம் அப்படிங்கிறோம். அதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு அப்படி தெரியுமா? கூட்டு குடும்பத்தில் கூட்டு குடும்பத்தில் பெரிய கஷ்டம்லாம் நிறைய இருக்கு. என்ன சொல்லுங்க பார்ப்போம், கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். அப்படி இல்லை, மாமா என்ன பண்ணாரு, மாமிக்கு மட்டும் ஏதாச்சும் திங்கிறது வாங்கிட்டு வருவாரு. புரியுதா? அதை கொண்டு மாமிக்கு மட்டும் கொடுக்க முடியாது. சித்தப்பா என்ன பண்ணாரு, சித்திக்கு மட்டும் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைப்பாரு. அவரால் என்ன பண்ண முடியாது, வாங்கிட்டு வர முடியாது. தாத்தா என்ன பாட்டிக்கு நைஸாக கொண்டு வந்து வெத்தலை பாக்கோட ஏதாவது திங்கிறது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு நினைப்பாரு. ஆனால் பேர பிள்ளைங்களாம் இருக்கு, ஏதாச்சும் நினைச்சு வெக்கமா போயிடும்ல, அதுக்கு வெக்கப்பட்டுட்டு வாங்கி கொடுக்க முடியாது. புரியுதா? அதனால எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி மொத்தமாக வாங்கினா மட்டும் தான் வாங்க முடியும். இவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா அதை தனியாக செஞ்சுக்க முடியாது. புரியுதா இல்லையா? தனியான ஆசைகள் என்ன பண்ண முடியாது, செஞ்சுக்க முடியாது. அதே போல் இன்னைக்கு உனக்கு உடம்பு வந்து இன்னைக்கு வேலை செய்ய பிடிக்கல அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவான், இன்னைக்கு ஹோட்டல் வாங்கி நம்ம சாப்பிட்டு படுத்துக்குவோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டல் வாங்கி சாப்பிட்டு ஹாயாக படுத்துருக்காங்களே. இப்போ வீட்டில் உங்கள் அம்மாலாம் அடிக்கடி பண்ணுவாங்கல்ல, அதை மாதிரி காரியங்களை என்ன பண்ண முடியாது, கூட்டு குடும்பத்தில் பண்ண முடியாது. ஜுரம் தலைவலினா சரி படுத்துக்குன்னு சொல்லுவாங்க. நீ அலுப்பா இருக்கு இன்னைக்கு ஒரு நாள் படுத்துக்குவோம், இன்னைக்கு ஹோட்டலில் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி பந்தாவை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் ஹோட்டலில் சாப்பிடணும்னா ஒட்டுமொத்த பேருக்கு சோறு வாங்கணும்.
அதான் குறைச்சு தானே எல்லாத்துக்கும் தராங்க, நிறைய கொடுக்காம.
அதுக்காக ஹோட்டலில் எல்லாருக்கும் வாங்கினா என்ன ஆகும்? ஹோட்டலில் போய் சோறு கேட்டுன்னு வச்சுக்கேன், ஒரு சாப்பாடு தொண்ணூத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு ரூபா எல்லாருக்கும், அதில் ஹோல்சேல் ரேட்டு தர மாட்டாங்க. புரியுதா? அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா, ஒருத்தவங்க படுத்துக்கிறோன்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஹோட்டலில் சாப்பிடாம கட்டுப்படி ஆகாது. ஆனால் இவங்க செய்ய வேண்டிய வேலையை யார் செய்யறது? அவங்க தானே செய்யணும். அப்போ அவங்க ரெஸ்ட் எடுக்க முடியாது. இந்த மாதிரி சில தகராறும் இருக்கும். புரியுதா? அப்போ இந்த மாதிரி இடங்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த பெரிய மனுஷன் இருக்காங்களா தாத்தா, தாத்தா வந்து புத்தி சொல்லுவாங்க, தம்பி நீ கோவப்படாத, நீ போ, இந்தாம்மா உனக்கு உடம்பு சரியில்லையாமா நீ படுத்துக்க, இன்னைக்கு உன் வேலையை வந்த புள்ள பார்க்குறமா இன்னைக்கு பாரு மணி, நாளைக்கு அது உன் வேலையை சேர்த்து பார்க்கும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, புத்திமதி சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி வைப்பாங்க.
இப்ப யாருலாம் யார் இருப்பா?
என்ன
அதுக்கு
இன்னைக்கு ஒருத்தவங்க வளர்த்துவாங்க, காலையில் ஒருத்தவங்க வளர்த்துவாங்க, மதியம் ஒருத்தவங்க வளர்த்துவாங்க, சாயந்தரம் ஒருத்தவங்க வளர்த்துவாங்க. அதே போல தான் எல்லாமே எல்லாமே நிறந்து செய்வாங்க. கூட்டு குடும்பத்தில் ஒத்துமை நிறையா இருக்கும். அப்படி வளர்றவங்களால என்ன பண்ண முடியும்? பாசமாக இருக்க முடியும். புரியுதா? எப்படின்னா இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாசம்னால என்னன்னு தெரியல. என்ன எங்கே வேணால் போயிடும், நம்ம பாட்டு டக்குன்னு பொறுப்பு வச்சுட்டு போயிடுறோம். என்ன பழக்கம் முடிஞ்சிச்சு. இன்னும் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேருந்து பொண்ணை கட்டி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு தாத்தா பாட்டி வருவாங்க. இதை வாங்கிட்டு ஜாமான் வாங்கிட்டு வீட்டில் முறுக்கு சுட்டு அதை சுட்டு எடுத்துக்கிட்டு, முறுக்கு அதை சும்மா சுட்டு எடுத்துக்கிட்டு நேரம் என்ன பண்ணுவாங்க, ஒரு தூக்குப்பொடி தூக்கு குடம்னு சொல்லுவாங்க, தூக்கு சட்டின்னு. தூக்கு சட்டி தெரியாதுல்ல, பித்தளையில் இருக்கும் தூக்கு சட்டின்னு ஒரு கைப்பிடி போட்டு பித்தளையில் இருக்கும் அந்த சட்டி. நம்ம உள்ளே வைக்கிற ஜாமானோட அந்த சட்டி தான் வெயிட்டாக இருக்கும். அவ்வளோ வெயிட்டாக உள்ள சட்டி. அதுக்குள்ளே ஜாமானை வச்சுக்கிட்டு இங்கே செஞ்சு எடுத்துக்கிட்டு இங்கே இருந்து நடந்து போவாங்க ஒவ்வொரு ஊர்லேயும்.
நடந்தா
ஆமாம், அப்போல்லாம் பஸ்ஸெல்லாம் வசதி கிடையாது. பஸ்ஸெல்லாம் மெயின் ரோட்டில் மட்டும் தான் இருக்கும். இப்போ நம்ம வீட்டுலேருந்து போகிறோன்னா போயிட்டு டக்கு டக்குன்னு. அப்போ அந்த பஸ் வசதிகள்லாம் கிடையாது. என்ன மாட்டு வண்டி போனால் எல்லாம் ஏறி போவாங்க. மாட்டு வண்டி எப்போவுமே போயிட்டு இருக்காதுல்ல, அதனால என்ன பண்ணுவாங்க, நடந்து போவாங்க.
சைக்கிள்
சைக்கிள் அந்த காலத்தில் வந்து ஒரு வீட்டுக்கு ஒன்று இருக்கிறது கஷ்டம். ஒரு தெருவில் யாராச்சும் ஒருத்தவங்க பெரிய பணக்காரவங்க இருக்காங்கல்ல, பணக்காரவங்க ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க இருக்காங்கல்ல, கவர்மெண்ட் ஆஃபீஸில், அவங்க வீட்டில் தான் சைக்கிளே இருக்கும்.
இருக்காதா? பைக் இருக்காதா?
சைக்கிள்லாம் எல்லாம் இருக்கும். பைக்கெல்லாம் இப்போ கிடையாது. பைக்கெல்லாம் ரொம்ப பணக்காரவங்க வீட்டில் இருக்கும். ம் அதே போல் கார் ரொம்ப ரொம்ப பணக்காரவங்க வீட்டில் இருக்கும். புரியுதா? பஸ்ஸு எப்பயாச்சும் வரும். ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வரும். காலையில் வரும், சாயந்தரம் போவோம். அப்படி தான் போவோம் ஒரு ஊருக்கு. இதை மாதிரி நிலவரங்களில் அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த இதில் க தூக்குச்சட்டியில் இங்கே செஞ்சு எடுத்துக்கிட்டு போவாங்க. மோளை பார்க்கறதுக்கும் பேரனை பார்க்கறதுக்கும் போய் அந்த தாத்தா பாட்டி இருந்து பார்த்துட்டு இருந்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்படியாப்பட்ட பாசம் எதனால வந்தது? அப்படி கூட்டு குடும்பமாக இருந்தனால. இப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி கூட்டு குடும்பங்கள்லாம் சரியானபடி இல்லாதனால, சரியானபடி வளர்ப்பு முறை இல்லாதனால என்ன நிலைக்கு சீர்கெட்டு போய் நிற்கிதுன்னு தெரியுமா? வயசான அம்மாவையும் அத்தாவையும் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் கொண்டு விட்டுருவோம். முதியோர் இல்லைன்னா வயசானவங்களை பார்த்துக்கிறதா ஒரு ஹோம்னு ஒன்று இருக்கும். புரியுதா? எல்லா ஊர்லேயும் இருக்கும், சிட்டிலலாம் நிறைய இருக்கும். புரியுதா? அங்கே என்ன பண்ணுவாங்க, வயசாயிடுச்சு, நானே என் புருஷனும் வேலைக்கு போகிறோம், அதனால் உங்கள் அம்மா யார் பார்த்துக்கிறது, இப்போ எங்கள் ஹோமில் விட்டுருவோம், அவங்களுக்கு பணத்தை கொடுத்துருவோம் அப்படின்னு அவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டா அவங்க சோறு போட்டு பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறது, நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்குது, எதனால இப்படி கெட்டு போனிச்சு தெரியுமா? சின்ன பிள்ளைங்கள்லாம் இருக்குல்ல வீட்டில், இந்த சின்ன பிள்ளைங்களோட ஹாஸ்டலில் சேர்த்துறது. ஹாஸ்டலில் சேர்த்து அங்கேருந்து ஹாஸ்டல்லேருந்து ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்துடுது, ஹாஸ்டலில் தங்கி அப்படி விட்டுறது. அப்போ என்ன ஆகும், இப்படியே பிரிஞ்சே இருக்கிறனால உங்களுக்கு பாசமே இல்லாமல் போயிடும். அப்போ நீங்களும் வளர்ந்த பிறகு என்ன பண்ணீங்க, என்ன ஹாஸ்டலில் தானே வச்சிருந்த, அதே போல் இப்போ எனக்கு வேலை இருக்குது, அதனால் நீ போ முதியோர் இல்லத்துக்கு தள்ளி கொண்டு விட்டுறீங்க. புரியுதா? இப்படி சூழ்நிலை வர்றதுனால கூட்டு குடும்பம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி இந்த பட்டிமன்றத்துக்கு தீர்ப்பை சொல்கிறேன். ஓகே, சலா சொல்லிட்டு போடுங்க.
வரஹ்மத்துல்லாஹி.